Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சேமியா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் 2 கிளாஸ் வந்து எம்டிஆர் சேமியா எடுத்திருக்கேன். இது ரோஸ்டட் சேமியா தான், இருந்தாலும் நாம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வானல் எடுத்துக்கோங்க. வானல் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய்யில் வறுத்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் அந்த 2 டம்ளர் சேமியாவை வந்து இதில் சேர்த்து அடுப்பை வந்து மீடியமாக வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. சேமியா உடஞ்சிராமல் வறுத்துக்கோங்க. ரொம்ப உடஞ்சிருச்சுன்னா கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். ஸோ உடஞ்சிராமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சேமியாவை நல்லா வறுத்தாச்சு. அதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக ஊற்றினா தான் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். ஸோ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. 2 லவங்கம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய். இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லாவே செவக்கணும். செவந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த நறுக்கின தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து நான் என்னென்ன காயெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மூணும் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பட்டாணி இருந்ததுன்னா பட்டாணி சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் இருந்ததுன்னா காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இது 3 காய் தான் இருக்குது. ஸோ இது மூணையும் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் சேமியாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தாலே வந்து போதுமான அளவு இருக்கும். ஸோ இப்போ ஒரு டம்ளர் சேமியாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணிங்கிற மாதிரி நான் 2 டம்ளர் சேமியா எடுத்திருந்தேன். 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு உப்பு எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருந்ததுன்னா அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். கடைசியாக வந்து கொத்தமல்லி தலையை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சேமியா உப்புமா வந்து ப்ளைனாக செய்கிறத விட இந்த மாதிரி சேமியா பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கும் வந்து ரொம்பவே பிடிக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு அப்படியே விட்டுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சேமியா வந்து குயிக்காகவே வந்து வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விடணும்னு இல்லை, சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நான் மூடி வைக்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மூடி வச்சு கூட வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான உதிரி உதிரியான சேமியா பிரியாணி வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது, வெஜிடபிள்லாம் போட்டு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் சேமியா இருந்தது அப்படின்னா சேமியா உப்புமா மட்டுமே செய்யாமல் இந்த மாதிரி சேமியா பிரியாணி செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.